தவெக தலைவர் விஜயை இழிவுபடுத்தும் நோக்கில் கூத்தாடி என்று பேசிய எம்எல்ஏ aloor shanavas மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவருக்கு எதிராக எதிர்ப்பு குரல் கிளம்பியுள்ளது. நேற்றைய தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற vck எம்எல்ஏ aloor shanavas ஒரு கூத்தாடி எப்படி thirumavalavan பற்றி பேசலாம் என கொந்தளிப்பாக பேசினார். அப்போது அதே விவாதத்தில் பங்கேற்றிருந்த தவெக செய்தி தொடர்பாளர் இந்த பேச்சுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்தார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கிடையே சினிமா துறையினரை கூத்தாடி என கேவலமாக பேசியதாக சினிமா துறையினரும் தவெகவினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் thirumavalavan ஒரு சில படங்களில் நடித்திருக்கும் நிலையில் அவரையும் aloor shanavas விமர்சிக்கிறாரா என கேள்வி எழுப்புகின்றனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள இயக்குனர் மோகன்ஜி, கூத்தாடி எவ்வளவு திமிர் இவருக்கு, இவர் வகிக்கும் கட்சி தலைவரே ஒரு படத்துல கூத்தாடி வேஷம் போட்டவர் தான். இந்த வார்த்தைக்கு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் ஷாநவாஸ் அவர்களே. இது திரை நடிகர்களை மட்டுமல்ல, நம் கிராமத்து கூத்து கலைஞர்களையும் இழிவுபடுத்தும் வார்த்தை என கூறியுள்ளார். ஆளூர் ஷாநவாஸின் பேச்சை கண்டிக்க வேண்டுமென பிரபல சினிமா விமர்சகர் பிரசாந்தும் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு முதுகெலும்பு ஒன்று இருந்தால் ஆளூர் ஷாநவாஸின் இந்த பேச்சை கண்டிக்கும். கூத்தாடுவது ஒன்றும் இழி செயல் அல்ல, கூத்தாடிகள் இல்லையேல் இங்கு பலருக்கு மகிழ்ச்சி இல்லை என கூறியுள்ளார். இதனிடையே நெட்டிசன்கள் பலரும் aloor shanavas அவருடைய இந்த பேச்சுக்கு பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் கூறி வருகின்றனர்.